நல்லா உப்பு போட்டு கழுவிக்கலாம். எவ்வளோ மாமா அந்த மீன்?
ஜஸ்ட்டு 50 ருபீஸ், நம்பவே மாட்டீங்க.
ஆமாம், 50 ரூபா. ஆக்சுவலாக நாங்கள் இருக்கிறது வில்லேஜாக இருந்தாலும் இங்கே வந்து மீன் வந்து ரேட்டு தான். ஆனால் இது வந்து
இது ஒரு கிலோ மீன், ஒரு கிலோ மீன் வந்து 100 ரூபா. இது வந்துட்டு ஒரு 70 750 இதுதான் இருந்தது. அதனால் ஒரு 50 ரூபா தான் வாங்கினார்.
ஏன்னா இதில் பாருங்கள், இது ஒரு
இந்த கருப்பு கருப்பு.
ஓகே,
எங்கள் ஊரில் வந்து மீன் கொஞ்சம் ரேட்டாக தான் இருக்கும். பட் இன்றைக்கி வந்து 50 ருபீஸ்க்கு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ ஒரு வந்திருக்கு. ஜிலேபி மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம பெரிய பெரிய மீனோட இந்த மாதிரி மீன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக பொரிச்சிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு மீனை போட்டு குழம்பு வச்சுக்கலான்னு இருக்கேன்.
நல்லா இருக்கும்.
பாருங்கள், உள்ளே இருக்க அந்த பிளாக்கெல்லாம் எடுத்துட்டோம்னா அப்படியே அந்த வெயிலுக்கு அதுக்கும் மீன் மின்னுது, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு ஒரு 2 வீக்ஸாகவே மீன் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. இன்றைக்கி எனக்கு கோல்டு வேறு. மீன் வேணும்னு கேட்டேன், எப்படியோ கரெக்டாக போய் எங்கேயோ ஒன்று தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. தட்டை விட மீன் பெருசு, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இன்றைக்கி நான் வந்து எதுவுமே பண்ணல, அவங்களே பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு கோல்டு, தண்ணியில் கை வைக்கல. ஸோ அவங்களே பண்ணுறாங்க. அவங்களே வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க ஓரளவுக்கு. ஸோ அதனால் ஈஸியாக முடிஞ்சிடுச்சு வேலை. ஸோ இப்போ எல்லா மீனும் கழுவியாச்சு. மொத்தம் 9 மீன் இருக்கா?
ம்.
50 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஒரு பெரிய தட்டு போடுறேன்.
இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு நல்ல தண்ணி. ம். இன்னும் கொஞ்சம் ஊத்து. ஆ.
சில்லி பவுடர் கொஞ்சமாக, சால்ட்டு
ம், இதோ. ம்.
ஒரு பேக்கெட் மீன் வறுவல் மசாலா போட்டுக்கிறோம்.
ம். ம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அம்மா
முட்டை இல்லை.
நல்லா இருக்கும்.
ஊற்றா. ம். நல்லா
ஓகே, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மசாலா தடவிக்கலாம்.
நல்லா உள்ளே ஃபுல்லாக நல்லா தடவிக்கலாம். தலையெல்லாம்
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணுவேன்.
மீன் அப்படி லைட்டாக கீறிக்கிட்டு போட்டோம்னா அது மசாலா நல்லா உள்ளே இறங்கும், நல்லாயிருக்கும்.
சரி, நல்லா சிவப்பா இப்போ அப்படியே எச்ச வருது. மசாலா போடுறேன்.
வாசனை அப்படியே கம கம கம.
நம்ம லக்கு கரெக்டாக போகும்போது கொஞ்சமாக தான் இருந்தது இருக்குது. அதுக்காக கொஞ்சம் மசாலா இருக்கட்டும்.
வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலா ஊறட்டும் அழகா.
நம்ம ஒன்று ட்ரை பண்ணால் அது ஒன்று வருது. ஓகே, சூப்பராக மசாலா தடவியாச்சு. இப்போ இது நல்லா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற விடலாம். அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டு சூப்பராக சாப்பிட்றலாம். எனக்கு வந்து மீன் குழம்பு சாப்பிடணும் போல் இருக்குது. அதனால் கொஞ்சமாக குழம்பு வச்சு அதில் போகிறதுக்காக ரெண்டே ரெண்டு மீன் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். பொரிக்கிறதுக்கு எடுத்த மீனில் ஒன்று வந்து எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இது வந்து லாஸ்ட்டாக லைட்டாக மசாலா தடவி போட்டுக்கலாம். ஏன்னா பசங்க ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒன்று மட்டும். 3 மீன் இங்கே வெயிட்டிங், அங்கே ஒரு 6 மீன். மீன் குக்கிங், சாரி. ஓகே, இப்போ நம்ம வந்து சின்ன தட்டில் இது பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் ஒரு கொஞ்ச நேரம் மேரினேட் ஆகிறதுக்காக வைக்க போகிறோம். ஒரு 30 மினிட்ஸ் வச்சுட்டு அடுத்து சூப்பராக பொரிச்சிடலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து இது வந்து நல்லா இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அழகாக தோசைக்கல்லில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கல் காயட்டும். செம்மையாக இருக்குல்ல? திடீர் பிளானில் செய்கிறது தான் எப்பவுமே சூப்பராக இருக்கும். இங்கே வந்து மீன் குழம்புக்கு சாதம் கொதிச்சிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா ஆவி பறக்க. இங்கே வந்து மீன் வந்து மேரினேட் ஆகிற கேப்பில் மீன் குழம்பு வச்சாச்சு. இது வீடியோ எடுக்கலை. ஸோ ரெண்டே ரெண்டு மீன் தான் போட்டிருக்கேன். எனக்கு மீன் குழம்பு நான் மட்டும் தான் கேட்டேன், அதனால் எனக்காக 2 மீன்.
எடுத்து வை, உனக்கு எது கம்ஃபர்டபுளாக எடுத்து வை. இப்போ எல்லா மீனையும் வச்சாச்சு. அப்படியே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து ஜிலேபி மீன், ஸோ ஈஸியாக பிரேக் ஆகும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மசாலுக்கு மட்டும் கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். அப்படியே மீன் வேக வேக அது மேலே அந்த மசாலாவை தடவிக்கலாம். இப்போ மீன் இன்னொரு முறை திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சமாக அப்படியே கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ ஒரு மணமாக இருக்கும்.
சாப்பிட்டா நல்லா சாப்பிடணும்.
நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் கொஞ்ச நேரம் வேக விட்டு வேக விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இவ்வளோ நேரம் மீன் பொரியும் போது ஒரு வாசனை, இப்போ அந்த கருவேப்பிலை சேர்த்து பொரியும் போது அது வாசனை ஒரு சூப்பராக இருக்குது. எப்படி செம்மையாக இருக்கா? மாஸ்டர் நம்ம மாமா தான். மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு இது பண்ணிக்கலாம். பிளேட்டிங் வந்து தமிழ். வாங்க இப்போ டேஸ்டிங்கான டைம் போகலாம். ஓகே வாங்க, சுட சுட சோறு.
போதுமா?
குழம்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
பார்த்தீங்களா, டக்குன்னு வச்ச மீன் குழம்பு செம்மையாக இருக்குது. எப்படி இருக்கு வாசனை?
செம்மையாக இருக்கு.
குழம்பு மீன் இப்போ சாப்பிட்றீங்களா அப்போ சாப்பிட்றீங்களா?
ம், இப்போ நைட்டுக்கா சாப்பிடலாம்.
வீடியோ.
ம்.
இது மீனை.
அப்படியே மீன் அப்படியே செம்மையாக இதாக இருக்குது. நல்லா.
எப்படி இருக்கு? ஆக்சுவலாக பண்ணது ஃபுல்லாகவே அவர் தான்.
அது மீன் நல்லா வெந்திருக்கு. செம்மையாக இருக்கு. மசாலா அதிகமாக சேர்த்ததே இல்லை, ஒன்லி மீன் மசாலா மட்டும். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது.
ஏன்னா கோல்டாக இருக்கிறதுனால.
பரவாயில்ல பரவாயில்ல, பசங்க நம்ம இது போடல.
Okay, thank you, bye.